வெறும் மரக்குச்சியை மட்டுமே வச்சு ஜெயில இருந்து எஸ்கேப் ஆகுற ஒரு தரமான ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்ல இல்லவே இல்லை. அதனால இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம நேரடியாக கதைக்குள்ள போகலாம். ஓப்பனிங்ல பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால வெள்ளையர்களுக்கும் கருப்பின மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை ஏற்படுது. அதாவது கருப்பு நிறத்தை கொண்டவங்க கீழே தள்ளப்பட்டவங்க, வெள்ளை நிறத்துல உள்ளவங்க மேலே தள்ளப்பட்டவங்கன்னு சொல்லி ஒரு வேற்றுமையை உருவாக்கி அந்த நாட்டு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கருப்பு மக்களுக்கு எதிராக போராடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வெள்ளை இனத்தை சேர்ந்த நம்ம ஹீரோவும் அவனோட நண்பர்களும் பார்த்தீங்கன்னா மக்கள்ல கருப்பு வெள்ளைன்னு எந்த ஒரு வேற்றுமையுமே இல்லை, எல்லாருமே சமம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கருப்பின மக்களுக்காக போராடுறான். அதனால கருப்பின மக்களும் வெள்ளையின மக்களும் ஒண்ணுதான் சொல்லிட்டு ஒரு துண்டு பிரசுர பேப்பர்ல எழுதி அதை பார்த்தீங்கன்னா ஒரு பை நிறைய வச்சு அதுக்குள்ள ஒரு பாம்பை செட் பண்ணி அப்படியே அந்த பாம்பு வெடிக்கிற மூலியமா அதுல இருந்து செதற அந்த பேப்பர் எல்லாத்தையுமே மக்கள் எல்லாருமே படிச்சு உண்மையை மக்கள் புரிஞ்சுக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு நோட்டீஸ் செய்யறான். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வெடிச்சு அந்த பேப்பர் எல்லாமே பரவி மக்கள் எல்லாமே அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இதை யாரு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணிக்கிருக்காங்க. உடனே நம்ம ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்டும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடலாம்னு சொல்லி பார்க்கும்போது அங்க வந்து போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையுமே கையும் காலுமா பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களை கொண்டு போய் நீதிமன்றத்துல நிறுத்தி நீங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு அதனாலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு பன்னெண்டு வருஷம் சிறை தண்டனையும் அவனோட ஃப்ரெண்டுக்கு எட்டு வருஷம் சிறை தண்டனையும் கொடுக்குறாங்க. இதை கேட்ட அந்த இடத்துல இருந்த ஒரு கருப்பின பெண் பார்த்தீங்கன்னா அழுதுக்கு இருக்காங்க. அதாவது அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் தான். அதுலயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கருப்பின மக்களும் வெள்ளையின மக்களும் ஒன்றுதான் சொல்லிட்டு ஒரு கருப்பின பெண்ணையும் நம்ம ஹீரோ திருமணம் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து இந்த ஜெயில இருந்து நீ எப்படியாவது தப்பிச்சிரு, அதுக்கப்புறமா டாக்ஸி மூலமா நீ வந்துருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ யாருக்குமே தெரியாம அவனோட ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சுக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு அங்க இருந்து தப்பிச்சு போக பார்க்கறான். இதனால பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க அவனை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவையும் அவனோட ஃப்ரெண்டையுமே ஜீப்ல ஏற்றி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களை செல்லுக்குள்ள கொண்டு வராங்க. அந்த செல்லை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நல்லாவே நோட் பண்ணிக்கிறான். எதுக்காகன்னு சொல்லி பார்த்தா அந்த ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம ஹீரோ ஒரு திட்டத்தை போடுறதுக்காக அந்த ஜெயிலோட செல் எப்படி இருக்குங்கிற விஷயத்த நம்ம ஹீரோ நோட் பண்ணிக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் கொண்டு வந்து செல்லில் அடைச்சிடுறாங்க. அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ சாப்பிட்றதுக்காக அங்க இருக்க சில கைதிகள் பக்கத்துல உட்காரலாம்னு சொல்லி போறான். அப்ப அந்த இடத்துல வந்த வயசானவர் அந்த பக்கம் இல்ல இந்த பக்கம்னு சொல்றாரு. அதாவது என்னத்தை அவர் சொல்ல வரான்னு சொல்லி பார்த்தா அந்த ப்ளூ கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே கொலை பண்ணவங்க, அதனால அவங்க கூட நீ இருக்கிறது ஆபத்து, நீ போட்டிருக்க ட்ரெஸ் கலர்ல இருக்க நாங்க எல்லாருமே நாட்டுக்காக போராடி குற்றவாளியா ஆக்கப்பட்டு ஜெயில தள்ளப்பட்டவங்கன்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோவும் அப்படியான்னு சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல டீமும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புமே கிடைச்சிருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவங்கள்ட்ட சொல்றான், இந்த ஜெயில இருந்து நம்ம தப்பிச்சு போகணும்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த ஜெயில இருந்து தப்பிச்சு போறது நடக்காத காரியம், அதோ பாரு அங்க போலீஸ்காரங்க ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவனும் ஒன்ன மாதிரி தான் ஜெயில இருந்து தப்பிச்சு போறேன்னு சொல்லிட்டு போனவன் தான், இப்ப பாரு எப்படி அவன் அடி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் சொல்றாரு, உனக்கு இந்த ஜெயிலை பத்தி முழுசா தெரியல, உனக்கு வா நான் எல்லாத்தையுமே கூறுறேன்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் வெளியில வர்றாரு. அப்படி வந்தவர் சொல்றாரு, பாரு இந்த உயரமான மதில் மேல ஒரு லைட் இருக்கு, அந்த லைட் சுத்து முத்து எப்பயுமே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு போலீஸ்காரரும் இருக்காரு, அவர் எப்பவுமே கன்னோட தான் இருப்பாரு. யாராவது தப்பிக்க போக முயற்சி பண்ணா அவங்கள அவர் சுட்டு தள்ளிடுவாருன்னு சொல்றாரு. இதெல்லாம் நம்ம ஹீரோ கேட்டுக்க இருக்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், இங்கிருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு சொல்லும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, ஒரு வழி இருக்கு, இதுல பாரு ஒவ்வொரு செல்லுமே இருக்கு, அந்த செல்லுக்கு அதுக்கு ஒரு கீயை போட்டு ஓபன் பண்ணிட்டா எப்படியாவது தப்பிக்கலாம், ஆனா கீக்கு நம்ம எங்க போவோம்னு சொல்லிட்டு ஜெயில இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இந்த ஜெயில இருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு தினமுமே அதை பத்தி யோசனை பண்ணிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா நாட்களுமே கடந்து போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் நம்ம ஹீரோவை செல்லுக்குள்ள போட்டு அடைக்கும் போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த கீ போடுற அந்த ஓட்டையை பாக்குறான். அதை பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு யோசனை வருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அங்க இருக்க ஒரு பேப்பர் எடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா அதை சுத்தி அந்த ஓட்டைக்கு நடுவுல வச்சு அந்த ஓட்டையோட அளவு எவ்வளோன்னு பாக்குறான். அதுக்கப்புறமா ஒரு மரக்குச்சியை உடைச்சு அதை அதுக்குள்ள வச்சு ஒரு மரக்கியை ரெடி பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு ஒரு சிந்தனை ஒண்ணு உதிக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவனோட நண்பர்கள்ட்ட போய் இந்த விஷயத்த சொல்றான். இதை கேட்டோன்னா அவங்க சொல்றாங்க, பேப்பரை வச்சு நீ எப்படி சாவி செய்வான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், பேப்பரை வச்சு இல்ல, நம்ம ஒரு மரக்குச்சியை வச்சு சாவியை தயார் பண்ணுவோம்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, மரக்குச்சி எல்லாம் உடஞ்சிரும்னு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், மரக்குச்சி உடையாது, ஸ்ட்ராங்கான மரக்குச்சியை நம்ம தேடுவோம், அதை வச்சு நம்ம சாவி செய்வோம்னு சொல்லும்போது அவங்களாம் அப்படியான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சொல்றான், அந்த சாவியை தயார் பண்றதுக்கு முதல் அந்த சாவி எப்படி இருக்குங்கிறத நான் வரையணும், அதுக்கு அந்த சாவியை நான் பார்க்கணும்னு சொன்னதுக்கப்புறமா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களோட தட்டை கீழே போட்டு ஒரு சின்ன கலவரத்தை ஏற்படுறாங்க. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வார்டன் அந்த இடத்துல வர்றாரு. அப்ப நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்க அந்த சாவி எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தினமுமே பண்ணிக்கிருக்கான். அதுக்கப்புறம் அந்த சாவியை நம்ம தயார் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சாவி எப்படி இருக்குங்கிறத ஒரு வரைபடத்துல வரைஞ்சிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த சாவியை தயார் பண்றதுக்கு மரக்குச்சிகளையும் கொஞ்சம் பசையும் பிளேடையும் எடுக்கிறதுக்காக இவங்க வேலை செஞ்சுக்கிருக்க அந்த இடத்துல இருந்து ஒரு மரக்குச்சி நம்ம ஹீரோ எடுக்கிறான். அதுக்கப்புறமா கொஞ்சம் பசையும் ஒரு பிளேடையும் எடுத்து அதை பார்த்தீங்கன்னா ஒரு பையில சுத்தி அப்படியே இவங்க டீ குடிக்கிற அந்த கப்பு கடையில இருக்கிறான். அதுக்கப்புறமா அதுக்குள்ள டீயை ஊத்துறான். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வார்டன் எல்லாருமே இவங்க என்னத்தை கொண்டு போறாங்கன்னு சொல்லி பாக்குறதுக்காக ஒவ்வொருத்தவங்களையுமே செக் பண்ணி அப்படியே அந்த டீ கப்பை கீழே ஊத்திட்டு வெறும் கப்பை கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோவோட கப்பை வாங்கி அப்படியே ஊத்துறாங்க. ஆனா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பையுக்குள்ள தான் எல்லாத்தையுமே வச்சிருக்கான். இதனால இவன் எதுவுமே கொண்டு வரலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுமே அனுப்பிடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் கொண்டு வந்த அந்த மரக்குச்சியை எடுக்கிறான். அந்த மரக்குச்சியை எடுத்து இவன் வரைஞ்சி வச்சிருந்த அந்த வரைபடத்துல இருந்துச்சு பார்த்தீங்களா சாவி, அதை மாதிரி தயார் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் கொண்டு வந்த அந்த கம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படியே அந்த குச்சியை ஒட்ட ஆரம்பிக்கிறான். ஒட்டி எப்படியோ பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சாவியை தயார் பண்றான். அப்படியே அந்த சாவி வேலை செய்தா இல்லையான்னு சொல்லி பாக்குறதுக்காக நம்ம ஹீரோ அந்த சாவியை எடுத்து அப்படியே அந்த ஓட்ட வழியே திருக்கும்போது அந்த டோர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுது. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவே சந்தோஷப்படுறான். கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டு அந்த பக்கமா பார்க்கறான். பார்த்தா இன்னொரு டோர் இருக்கு. அதாவது அந்த பக்கமும் நம்ம ஹீரோ இதே மாதிரி ஒரு சாவியை தயார் பண்ணாதான் இருந்து தப்பிச்சு போக முடியும். அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளாவது அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ இந்த விஷயத்தை அவனோட நண்பர்கள்ட்ட சொல்றான். இதை கேட்டோன்னு அவங்க எங்களால் நம்பவே முடியல, மரக்குச்சியை வச்சு சாவியை தயார் பண்ணி அந்த டோரை ஓப்பன் பண்ணியான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சந்தோஷப்படுறாங்க.
அதுக்கப்புறம் அந்த மரக்குச்சியை நம்ம தயார் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே திட்டம் போடுறாங்க. அதனால நம்ம ஹீரோ அந்த மரக்குச்சியை வச்சு சாவியை தயார் பண்றதுக்காக அந்த வார்டன் பக்கத்துல போயிட்டு எப்ப எப்ப அவனுக்கு டைம் கிடைக்குதோ அந்த நேரமெல்லாம் அந்த சாவி எப்படி இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த சாவியை வரைஞ்சு அந்த சாவியையும் பாத்தீங்கன்னா தயார் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சாவிகளை தயார் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சாவி வேலை செய்தா இல்லையான்னு சொல்லி பாக்குறதுக்காக வார்டன் இல்லாத டைம்ல நம்ம ஹீரோ அந்த டோர்ல அந்த சாவியை போட்டு ஓபன் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அந்த டோருமே பாத்தீங்கன்னா ஓபன் ஆகுது. அப்ப அந்த பக்கமா அந்த வார்டன் வர சவுண்ட் கேக்குது. உடனே மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, சீக்கிரமா அந்த சாவியை எடு, அவர் வந்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அப்படியே நம்ம ஹீரோ சாவி எடுக்கும்போது சாவி பாத்தீங்கன்னா உடஞ்சி ஒரு துண்டு உள்ள போயிருது. இதை பார்த்தா மத்தவங்க எல்லாம் வேகமா எடுப்பான்னு சொல்லும்போது அப்படியே நம்ம ஹீரோ எப்படியோ ட்ரை பண்ணி இந்த கீயை எடுத்துடுறான். ஆனா அந்த டோர் லாக் ஆனது பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கு. இதனால இவங்க எல்லாருமே அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த டோர் ஓபன் ஆனது மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகுமோ தெரியலன்னு சொல்லி பயந்து இருக்கான். அப்ப அந்த வார்டனும் அந்த டோர் ஓபன் ஆனதை பாக்குறாரு. பார்த்து அவர் பாத்தீங்கன்னா இதை பத்தி பெருசா எதுவும் யோசிக்காம அதை விட்டுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா இவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த கீயை நம்ம வச்சிருக்கிறது ஆபத்து, அதனால இந்த கீயை எங்கேயாவது மறைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் குள்ள பாத்தீங்கன்னா அந்த கீயை போட்டு அப்படியே மண்ணு கடியில புதைச்சிக்கு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்த வார்டன் இவங்களை பார்க்க சந்தேகமா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவன் வச்சிருக்க பைக்குள்ள ஏதாவது இருக்கான்னு சொல்லி விசாரிக்கிறாரு. இதெல்லாம் நம்ம ஹீரோ பாத்துக்கு இருக்கான். உடனே இந்த வார்டன் நம்ம ஹீரோ கிட்ட வராரு. அப்ப நம்ம ஹீரோ மண்ணை வச்சு அப்படியே அந்த பாட்டில மூடிடுறான். அதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, நீ ஏதோ பண்ற, எனக்கு டவுட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பேசும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவரை சமாளிச்சிடுறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா இவங்க மறுபடியும் இன்னொரு சாவியை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த சாவியில தான் சிக்கல் இருக்கு. அதாவது இந்த சாவியை ரெடி பண்ணிட்டா இந்த சாவியை உள்ளால இருந்து ஓபன் பண்ண முடியாது, கதவுக்கு அந்த பக்கம் தான் ஓபன் பண்ண முடியும். அதனால நம்ம ஹீரோ அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கு இருக்கும்போது அப்பதான் அங்க இருக்க ஒரு தடியை பாக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு ஒரு யோசனை வருது. அதாவது அந்த தடியில எப்படியாவது அந்த சாவியை கனெக்ட் பண்ணிட்டு அந்த பக்கமா இருந்து திருகலாமே, ஆனா திருகிறதுக்கு நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி மறுபடியும் ஒரு சிக்கல் வந்துருச்சு. அப்பதான் அந்த தையல் மிஷின் ஒர்க் பண்றதை பாக்குறான். அதை பார்த்ததுக்கு அப்புறமா அதுல அப்படியே சுழண்டு சுத்தும் பாத்தீங்களா, அந்த சக்கரை மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதே மாதிரி ஒண்ணு ரெடி பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி ரெடி பண்ணி அதை வச்சு அந்த டோரை ஓபன் பண்றதுக்கு ட்ரை பண்றான். ரொம்ப நேரம் ட்ரை பண்றான். கடைசியா அந்த டோரையுமே ஓபன் பண்ணிடுறான். அப்ப அந்த மதில் மேல இருந்த அந்த போலீஸ்காரர் அந்த வழியா வர ஆரம்பிக்கிறார். உடனே நம்ம ஹீரோ அதை ரொட்டேட் பண்ணி அப்படியே சாவி எடுக்கும்போது சாவி பாத்தீங்கன்னா கீழே விழுந்துருது. இப்ப அந்த சாவி நம்ம ஹீரோ எடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த வார்டன் மட்டும் அந்த இடத்துல வந்தா சாவியை பார்த்துருவாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மாட்டிடுவான். உடனே நம்ம ஹீரோ ஒரு சுவிங்கத்தை எடுத்து அதை பார்த்தீங்கன்னா மெண்டு அப்படியே அந்த சுவிங்கத்தை வச்சு அந்த கீயை எடுக்க ட்ரை பண்றான். ஆனா அந்த கீ கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுந்துகிட்டே இருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி அந்த கீயையும் பார்த்தீங்கன்னா எடுத்துடுறான். இப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ அந்த பயத்திலேயே பதட்டத்தோட இருக்கான். இதனால மற்ற நண்பர்கள்ட்ட எல்லாம் நான் அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டேன், ஆனா அந்த சாவி கீழே விழுந்துச்சு, அந்த நடுக்கம் இன்னுமே எனக்கு போகலை என்ன சொல்லி பதட்டத்தோட பேசுறான். இதை பார்த்து அவங்க நீ சூப்பர்ப்பா, நீ ரொம்ப நல்லா சாதிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க நம்ம ஹீரோக்கு ஊக்கத்தை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ இந்த டோர் எல்லாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு, ஆனா அந்த செல்லுல இருந்து நம்ம வெளியில போனோம்னா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனா சீக்கிரமாவே நம்ம மாட்டிடுவோம், அதனால நமக்கு கலர் ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு புதுசா வருவாங்க பாத்தீங்களா கைதிகள், அவங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே அந்த வார்டன் ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கிறாரு. அதை பாத்தீங்கன்னா அவங்க பாக்குறாங்க. அதுக்கப்புறமா ராத்திரி ஆனதுக்கு அப்புறம் இவங்க வச்சிருந்த அந்த சாவியை வச்சு அந்த டோர் எல்லாத்தையுமே ஓபன் பண்ணி வந்து அந்த ட்ரெஸ் எடுத்து ஒரு மறைமுகமான ஒரு இடத்துல வைக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா எப்படியோ ஒரு நாள் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு பல்லு வலி வருது. அந்த பல்லு வலி வந்ததுக்கு அப்புறமா அந்த டாக்டர் சொல்றாங்க, உங்களுக்கு பல்லு வலி ரொம்ப பலமா வந்துருச்சு, அதனால இந்த பல்லை கழட்டி ஆகணும், அதனால நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பல்லு வலியோடய வாழ்ந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த வார்டன் பாத்தீங்கன்னா இந்த கைதிகள்லாம் ஏதோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த கைதிகள்லாம் வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட செல் எல்லாத்தையுமே செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணி இருக்கும்போது நம்ம ஹீரோ வச்சிருந்த அந்த செல்லுக்குள்ள அவன் ரெடி பண்ண அந்த மர கீ பாத்தீங்கன்னா கீழே விழுகுது. இதை பார்த்து இந்த வார்டன் கேட்கிறாரு, இது என்னதுன்னு. உடனே நம்ம ஹீரோ பதட்டத்தோடய அந்த கீ எடுத்து காட்டுறான், இது இந்த போட்டோ வைக்கிறதுக்கான ஸ்டாண்டுன்னு. அதுக்கப்புறம் அவர் அந்த மாப் தடியை வச்சு இது என்னன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், இதுதான் கயிறுன்னு. அதுக்கப்புறம் அந்த வார்டன் சொல்றாரு, உன் மேல எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம் இருக்கு, கூடிய சீக்கிரத்தில் நீ மாட்டுவ, அந்த நேரம் நான் உனக்கு நல்லா தருவேன்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அவனோட பல்லையுமே கழட்டிடுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோவை மறுபடியுமே ஜெயிலுக்குள்ள கொண்டு வராங்க. அப்படி வரும்போது நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த நோட் பண்றான். அதாவது இதுக்கு முன்னாடி அவன் ஓபன் பண்ண அந்த டோருக்கு பதிலா வேற ஒரு டோரை மாத்திருக்காங்க. அதாவது இந்த டோரை ஓபன் பண்ணணும்னா வேற ஒரு கீ வேணும். இந்த விஷயத்த வந்து நம்ம ஹீரோ அவனோட நண்பர்கள்ட்ட சொல்றான். ஆனா அவங்க எல்லாம் சொல்றாங்க, நம்ம ஜெயில இருந்து எப்படியாவது இன்னைக்கு தப்பிச்சே போயே ஆகணும்னு. எப்படியோ பாத்தீங்கன்னா ராத்திரியாவது ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா இவங்க வச்சிருக்க ஒவ்வொரு கீயை வச்சு அந்த டோர் எல்லாத்தையுமே ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓபன் பண்ணிட்டு ஒவ்வொரு வழியா வந்து இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு வார்டன் வராரு. அப்படியே அவங்க இருக்க அந்த இடத்துக்கிட்ட வரும்போது மேல இருந்து அந்த வயசானவர் இருமி இருமி சத்தம் போடுறாரு. இதனால அந்த வார்டன் மேல ஏதோ சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு அவரு மேல போயிடுறாரு. அந்த கேப்பை யூஸ் பண்ண இவங்க அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு கடைசியா இதுக்கு முன்னாடி காட்டினாங்க பாத்தீங்களா அந்த டோர், அந்த டோர் கிட்ட வந்துடுறாங்க. வந்தவங்க இவங்கள்ட்ட இருக்க ஒவ்வொரு கீயையுமே வச்சு அந்த டோரை ஓபன் பண்ண பாக்குறாங்க. ஆனா அந்த எந்த ஒரு கீயுமே ஒர்க் ஆகுற மாதிரி இல்ல. அப்படியே நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு சொல்றான், அந்த கதவை நம்ம உடைச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த கதவை உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தம் கேட்டு போலீஸ்காரங்க வந்துருவாங்களோ என்னமோன்னு சொல்லி பயத்திலேயே அதை பண்ணிக்கிருக்காங்க. கடைசியா அந்த கதவையுமே உடைச்சிடுறாங்க. அப்படி உடைச்சதுக்கு அப்புறமா ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க வச்சிருந்த அந்த கலர் ட்ரெஸ்ஸை போட்டு அப்படியே வெளியில போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அவசரப்படாத, மேல மதில் மேல பாரு, அந்த போலீஸ்காரர் நிக்கிறாரு, பார்த்தா நம்மளை சுற்றுவாருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த கண்ணாடியை வச்சு அவர் அந்த பக்கமா திரும்பினதுக்கு அப்புறமா இந்த பக்கமா நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை வச்சு அவர் அந்த பக்கமா போனதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தவங்களா இந்த பக்கமா வந்துடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே மாத்திட்டு சாதாரண மக்கள் மாதிரி வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு வேகமா ஓடி வந்து கடைசியா ஒரு டாக்ஸி கிட்ட வந்துடுறாங்க. அந்த டாக்ஸி கார்ட்ட கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ எதுக்காக இந்த பணத்தை எடுத்தான்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த டாக்ஸில இருந்து வாரத்துக்கு தான் அந்த பணத்தை எடுத்திருப்பான். அப்படியே அந்த டாக்ஸி டிரைவருக்கு அந்த பணத்தை கொடுத்துட்டு கார் எடுத்துட்டு அங்க இருந்து ரொம்ப சந்தோஷமா போக ஆரம்பிக்கிறாங்க.
இப்படியே இந்த பக்கமா செல் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணா நம்ம ஹீரோவையும் அவனோட ஃப்ரெண்டையுமே காணோம். இதனால இந்த போலீஸ்காரவங்க எல்லாம் சொல்றாங்க, ஜெயில இருந்து ரெண்டு மூணு பேர் தப்பிச்சு போயிட்டாங்க, அவங்களை தேடுங்கன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்டுமே நம்ம சாதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு படம். அதனால இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.